வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 671 முதல் 680 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. 671. காட்சிக்கினியனர் கலையுடை யதுவாய் ஆட்சிக்குரியபன் மாட்சியுமுடைத்தாய். காண்பதற்கு இனிமையான நற்கலையாய் இருந்து, ஆட்சி செய்ய தகுந்த உயர்ந்த மாட்சியும் உடையதாக அந்த அருள் பொன் விளங்குகிறது. 672. கைதவர் கனவினுங் காண்டற் கரிதாய்ச் செய்தவ பயனான் திருவருள் வலத்தால். கைதவம் உடையவர்களுக்கு கனவில் கூட காண இயலாத அந்தப் பொன், செய்த தவத்தின் பயனாக திருவருள் வலிமையால் கிடைத்தது. 673. உளம்பெறு மிடமெலா முதவுக வெனவே வளம்பட வாய்த்து மன்னிய பொன்னே. உள்ளம் தங்கும் எல்லா இடங்களிலும் உதவ வேண்டும் என வளம் பெருகச் செய்து நிலைத்திருக்கும் பொன்னே. 674. புடம்படா தரமும் விடம்படா திறமும் வடம்படா நலமும் வாய்த்தசெம் பொன்னே. பரிசோதனையிலும் கெடாத தரமும் விஷத்திலும் மாறாத வல்லமையும் குறையாத நலனும் கொண்ட செம்மை பொன்னே. 675. மும்மையுன் தருமொரு செம்மையையுடைத்தாய் இம்மையே கிடைத்திங் கிலங்கிய பொன்னே. இம்மை, மறுமை, வீடு ஆகிய மூன்றையும் அளிக்கும் தூய செம்மையை உடையதாக இம்மையிலேயே ஒளிர்ந்து கிடைத்த பொன்னே. 676. எடுத்தெடுத்துதவினு மென்றின் குறையா தடுத்தடுத்தோங்குமை எருளுடை பொன்னே. எத்தனை முறை எடுத்து பயன்படுத்தினாலும் குறையாத, தொடர்ந்து வளர்ந்து ஒளிரும் உண்மை அருளைப் பெற்ற பொன்னே. 677. தளர்ந்திடு லெடுக்கின் வளர்ந்திடு வேமென கிளர்ந்திட உரைத்துக் கிடைத்த செம் பொன்னே. நீ தளர்ந்தால் நான் உன்னை உயர்த்துவேன் என்று ஊக்கம் தந்து எழுச்சியூட்டிக் கிடைத்த செம்மை பொன்னே. 678. எண்ணிய தோறு மியற்றுக வென்றனை எண்ணியன் கரத்தி லமர்ந்தபைம் பொன்னே. நினைத்ததெல்லாம் நிறைவேற்றுவேன் என என்னருகில் வந்து என் கையில் தங்கி அமர்ந்த பசும் பொன்னே. 679. நீகேண் மறக்கினு நின்னையாம் விட்டுப் போகே மெனவெனை பொருந்திய பொன்னே. நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை விட்டுப் போக மாட்டாய் என்று உறுதியாய் என்னோடு இணைந்த பொன்னே. 680. எண்ணிய வெண்ணியாங் கெய்திட வெனக்குப் பண்ணிய தவத்தார் பழுத்த செம் பொன்னே. நான் நினைத்ததை நினைத்தபடியே அடையும்படி செய்த என் தவத்தால் முற்றிப் பழுத்த செம்மைப் பொன்னே.